ரஜினி, கமல், நாகேஷ் மூவரும் நடித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ரஜினியின் கேரக்டர் துப்ப வேண்டும். துப்பியதும் நாகேஷ் ஒரு டயலாக் சொல்வார். எச்சி விட்டேன்னு சொல்லு என்றதும் குபீரென சிரிப்பை வரவழைக்கும் காட்சி. இதுதான் நாகேஷ். கமல் இருந்தும் ரஜினியோடு இந்த காட்சியில் அட்டகாசமாக காமெடி செய்திருப்பார். கமலுக்கு நாகேஷ் என்றால் ஏனோ பிரியம் அதிகம். நாகேஷ் போல் தன்னால் நடிக்க முடியுமா என்றெல்லாம் அவர் கேட்டுக்கொண்டதுண்டு. பாலச்சந்தருக்கு கமல் என்கிற நடிகர் கிடைக்கும் முன்பே கிடைத்த கமல்தான் நாகேஷ். மகளிர் மட்டும் படத்தில் நாகேஷ் டெட் பாடி கேரக்டரில் நடித்திருப்பார். அதை ஹிந்தியிலும் ரீமேக் செய்தார்கள். நாகேஷ் முன்னொரு காலத்தில் நடித்த அனுபவி ராஜா அனுபவி இரட்டை பாத்திரம். மலையாளத்தில் ஆனந்தம் பரமானந்தம், காதலிக்க நேரமில்லை படம், அதில் செல்லப்பா, ஓஹோ புரொடக்ஷன்ஸ். காலம் செல்ல செல்ல நாகேஷுக்கு கொஞ்சம் வயதான பின்பு சுருளிராஜன் அந்த இடத்தை ஆக்கிரமித்து கொண்டார். பின்பு கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறினார் நாகேஷ். 80 முதல் 90 வரை நாகேஷ் தடுமாறிய பொழுது கமல் அவரை அழைத்து நல்ல நல்ல கதாபாத்திரங்களை கொடுத்தார். கமலின் ஃபாதர் ஃபிகர் நாகேஷ். கடைசியாக கமலுக்கு அப்பாவாக தசாவதாரம் படத்தில் நடித்துவிட்டு மறைந்து போனார். கவிஞர் வாலி ஒரு முறை சொன்னதுண்டு, கமலின் அறையில் ஒரே ஒருவரின் படம் மட்டும்தான் இருக்கும், அது நாகேஷின் படம். இந்த அற்புதமான கிடைக்க முடியாத கலைஞனை கௌரவிக்க எண்ணற்ற கதாபாத்திரங்களை தந்ததோடு அவன் படத்தை மட்டும் அலுவலகத்தில் வைப்பதை விட வேறு என்ன பெரிதாக செய்ய முடியும்? கமல் நாகேஷ் திரும்ப வாய்க்காத ஜோடி. இவ்வாறு தெரிவித்தார் வாலி.